வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இன்ஃபோ கிங் மோகன் youtube சேனல் சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். ஆன்மீக தகவல்களை இந்த இன்ஃபோ கிங் மோகன் youtube சேனல்ல பதிவிட்டு வரோம். நீங்க உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், பழக்கமானவர்கள் அவர்களிடத்திலேயெல்லாம் இந்த சேனலை தெரியப்படுத்தி சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, Purattasi மாதம் பற்றி ஒரு தகவல். புரட்டாசியில சனி விரதம் இருப்போம். அதை பத்திய ஒரு கதை. ஒரு முறை நாரதர் வந்து சத்திய லோகத்துல தங்கி இருக்காரு. அங்கு பிரம்மாவிடம் கலியுகத்துல கடைபிடிக்க வேண்டிய சிறந்த விரதம் எது அப்படின்னு கேட்கிறார். கலியுகத்துல கடைபிடிக்க வேண்டிய சிறந்த விரதம் எது அப்படின்னு கேட்கிறார். திருப்பதி ஏழுமலையானுக்கு இருக்கும் Purattasi சனி விரதமே சிறந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதற்கப்புறம் பூலோகத்துல மக்கள் விரதத்தை பின்பற்ற தொடங்குறாங்க. Purattasi சனிக்கிழமை அன்று காலையில நீராடி துளசி நீரை பருகி விரதம் இருந்து தொடங்குவாங்க. புளியோதரை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் என்ன கலவை சாதங்களை எல்லாம் நைவேத்தியமா வைத்து வழிவிடுவாங்க. சிலர் Purattasi முழுவதுமே விரதம் மேற்கொண்டு இருப்பாங்க. கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா இருக்கக்கூடிய ஏழுமலையானுக்கு Purattasi சனிக்கிழமை விரதம் இருந்தா கிரகதோஷங்கள்லாம் தீரும், ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும், செல்வம் எல்லாம் பெருகும். அதாவது சுப்பிரபாதத்தை கேட்கறவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பதியில மூலவர் போலவே இருக்கக்கூடிய இன்னொரு வெள்ளியால் ஆன பெருமாள் சிலை முதல்லயே உருவாக்கப்பட்டிருக்கு. இதை செய்தவர் வந்து யாருன்னா சமவை என்னும் பல்லவ அரசி. மேல் திருப்பதி கோயில் வளாகத்துல எட்டாவது கல்வெட்டுல இருந்த பல்லவ அரசி பற்றிய குறிப்புகள்லாம் இருக்கு. அக்காலத்துல இந்த பெருமாள் மணவாள பெருமாள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. தற்போது போக சீனிவாசர் அப்படின்னு சொல்றாங்க.
இன்பம் அனுபவிப்பவர் அப்படிங்கிறது பொருள். சயன மண்டபத்துல பட்டு மெத்தையோட இருக்கக்கூடிய இவருதான் வெள்ளி ஊஞ்சல்ல தூங்கி தினமும் அதிகாலையில சுப்பிரபாதம் கேட்டு கண் விழிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏழுமலையான கடனாளி அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கல்யாணத்திற்காக குபேரனிடம் பதினான்கு லட்சம் தங்க நாணயங்களை கடனா வாங்கியதுனாலதான் ஏழுமலையான் வந்து கடனாளி ஆகிறார். அதற்காக கடன் பத்திரத்தை குபேரனுக்கு சுயமா எழுதி கொடுக்கிறார். இதுல பிரம்மா, சிவன், அரச மரத்தின் அபித அபிமான தேவதை இருக்காங்கல்ல, இவங்க மூவரும் சாட்சி கையெழுத்து விடுறாங்க. இந்த கடன் மட்டும் இல்லாம இன்னொரு கடனும் ஏழுமலையானுக்காகவே தினமும் ஏறிக்கொண்டு இருக்கு. கோவிந்தா என்ற திருநாமத்தை ஒரு முறை சொன்னா கூட போதும், உடனே அந்த பக்தரிடம் ஏழுமலையான் கடன் பட்டவரா ஆகிவிடுவார். ஒவ்வொரு நாளும் திருமலை எங்கும் கோவிந்தா நாமம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இதனால ஏழுமலையான் பெரிய கடனாளியாகி கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஏழுமலையான் கடவுள் இந்தியாவிலேயே மிகவும் சிறந்த கோவிலாகவும் மிகவும் தங்கங்கள் கொண்ட கோவிலாகவும் உள்ளது. அடுத்து நண்பர்களே, கொலுவை பத்தி பார்க்கலாங்க. நவராத்திரி கொலு. நவராத்திரியின் போது வீட்டுல கொலு வைத்து அம்பிகையை வழிபடுவாங்க. கொலு பொம்மைகள் வாழ்விற்கான நல்ல படிப்பினையை தருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொலு என்பதற்கு அழகு அப்படின்னு பொருள். பராசக்தி பலவிதமான கோலங்கள்ல அழகுடன் வீற்றிருக்கிறதுனால கொலு அப்படிங்கிற பெயரும் வந்ததுன்னு சொல்லுவாங்க. கொலு வைப்பதற்கு முன்னாடி வீட்டை சுத்தமாக்கி வண்ண கோலங்கள் இட்டு அழகுபடுத்தணும் அப்படிங்கிறது ஒரு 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 விஷயமா இருக்கு. வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுறது அவசியம். மரப்பலகையினால சிறு மண்டபம் அமைத்து அதன் நடுவுல உயரமான பலகையை சிம்மாசனமா வைக்கணும். அதன் மீது பட்டுப்புடவையை விரிச்சு மண் அல்லது உலோகத்தினால் ஆன அம்மன் சிலையை வைக்கணும். சிலை இல்லைனாலும் அம்மன் படத்தை வைக்கலாம். வலது புறத்துல கலசம் வைக்கணும். கலசத்தையும் அம்மனாக பாவித்து வணங்க வேணும். தினமும் மாலையில அம்மனை அலங்கரிக்கும் போது கலசத்துக்கு மலரிட்டு வணங்கணும். முதல் படி முதல் ஆறாம் படி வரை ஓரறிவு முதல் ஆறறிவு உயிர்களை அடுக்குதல் வேண்டும்.
முதல் படியிலிருந்து ஆறாம் படி வரைக்கும் ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு இருக்கக்கூடிய உயிர்களை அடுக்கணும். முதல் படியில என்னென்ன வைக்கணும்னா புல், செடி, கொடி முதலிய தாவர பொம்மைகளையும், ரெண்டாம் படியில சங்கு, சிப்பியிலான பொம்மைகள் இதையெல்லாம் வைக்கலாம். மூன்றாம் படியில ஈ, எறும்பு முதலிய உயிர்களையும், நான்காம் படியில வண்டு, நண்டு போன்றவற்றையும், ஐந்தாம் படியில பறவை, மிருகம் போன்றவற்றையும், ஆறாம் படியில வணிகர்கள், குறவன், பாம்பாட்டி, போலீஸ் போன்ற மனிதர் சிலைகளையும் அடுக்குவாங்க. ஏழாம் படியில முனிவர்கள், மகான்கள் போன்ற உயர்நிலை மனிதர்களையும், எட்டாவது படியில இந்திரன், குபேரன் போன்ற தேவர்களையும் நவகிரகங்களையும் வைக்கலாம். ஒன்பதாம் படியில பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி போன்ற தெய்வங்களையும் அடுக்கலாம். பொம்மைகள் கிடைக்கலினாலும் எல்லா படிகளிலும் தெய்வ சிலைகளையும் அடுக்கலாம். படிகளுடைய எண்ணிக்கை ஒற்றைப்படையில தான் இருக்கணும். அதாவது அஞ்சு அல்லது ஏழு இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த படிகளை போல மனிதன் வாழ்விலும் பல படிநிலைகளை கடக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத இந்த படிகள்லாம் உணர்த்துதுன்னு சொல்லி ஐதீகமா இருக்கு. மேல் நோக்கி செல்லும் படி போல மனிதனும் வாழ்வில் உயர வேண்டும் என்பது கொலுவினுடைய நோக்கம். ஓரறிவு உயிரா இருக்கக்கூடிய நாமும் பரிணாம வளர்ச்சியினால தற்போது ஆறு அறிவு கிடைச்சு மனிதரா பிறந்திருக்கிறோம். இதை பயன்படுத்தி நல்வழியில வாழ்ந்தோம்னாவே அம்பிகையினுடைய அருளும் அம்பிகையினுடைய அருளும் தெய்வ நிலையை அடையலாம் அப்படிங்கறதான் கொலு வந்து தத்துவம் உணர்த்துது. அடுத்தது நவராத்திரி விரதத்தை பத்தி பார்க்கலாங்க. நவராத்திரி விரதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்மைக்குரியதுங்க. நவம் என்ற சொல்லுக்கு ஒன்பது அப்படின்னு சொல்லுவாங்க. புதியது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பொருள்கள் இருக்கு. மீண்டும் மீண்டும் புதிய புதிதா இந்த விழா ஆண்டுதோறும் மாற்றங்களுடன் கொண்டாடப்படும் நவராத்திரி இது. இதை அனுசரிச்சு முன்னோர்கள் நவராத்திரி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டுறாங்க. ஒரு நாளைக்கு பகல் இரவு என ரெண்டா பிரிக்கிறோம். பகல் பாதி சிவபெருமானின் அம்சங்க, இரவு பாதி வந்து பராசக்தியினுடைய அம்சம். எனவே தேவியை கொண்டாடுவதற்கு ஏற்ற நேரம் இரவு காலமாகும். பகல்ல உயிர் தெழுந்த உயிர்களை எல்லாம் இரவு வடிவான தேவி அமைதியா உறங்கச் செய்து தாளாட்டுறாங்க. எல்லா உயிர்களுக்கும் உறங்கும் காலத்துலதான் உறங்காமல் இருந்து அவற்றை காப்பாற்றுகிறாங்க. சகல பூதங்களையும் போற்றுபவள் தான் இந்த பகவதி. கருமையானவளே, இரவானவளே, உன்னை வணங்குகிறேன் என்று சொல்லுகிறது வேதம். வேதங்கள் காட்டிய வழியில நாமளும் இரவு காலத்துல அவளை கொண்டாடுவோம். நவராத்திரிக்கான ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம பார்த்தோம். ஆன்மீக நண்பர்களே, இன்றைய ஆன்மீக தகவல்கள்ல Purattasi சனி விரதத்தை பத்தியும், சுப்பிரபாதத்தை யாரு கேட்பாங்க அப்படிங்கிறத பத்தியும், எப்படி ஏழுமலையான் கடனாளி ஆனாருங்கிறத பத்தியும், குழு ஏழு படிநிலைகள் ஒன்பது படிநிலைகள்ல கொலு வைக்கக்கூடிய தத்துவத்தை பற்றியும், நவராத்திரினா என்ன என்பதை பற்றியும் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். நன்றி ஆன்மீக நண்பர்களே.